நம்முடைய பதிவுகள் பிரகாரம் ஒவ்வொரு உதவிகளாக வந்து தேடி வந்து கதவை தட்டுகிறது. அது மனமகிழ்ச்சியா இருக்குது. அதாவது நல்ல உள்ளங்கள் இன்னும் வந்து உறங்கவில்லை என்பதற்கு ஒரு உதாரணமா இருக்கு. இன்னும் நல்லவங்க இருக்கிறாங்க உலகத்துல. எல்லாருக்குமே மனிதர்களுக்கு அத்தனை பேருக்குமே இதயத்துல வந்து ஒரு இடம் இருக்கும். அந்த இடம் தான் வந்து பரிசுத்தமான இடமா இருக்கும். அதுலதான் மனிதம் குடியிருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இருந்து வெளிப்பாடுதான் இந்த உதவிகள் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த கதீஜா அம்மா அவர்களுடைய உம்ரா அப்படின்னு போட்ட உடனே அதுக்கு சில செலவீனங்கள் இருந்துச்சு. உம்ராவுடைய முழு பொறுப்பை ஒரு மனிதர் ஏத்துக்கிட்டார். சரி, இது ஓகே, அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அப்ப வந்து இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு நல்ல உடைகள் கொடுக்கணும், நாலு செட்டு ட்ரெஸ் எடுக்கணும், அது இல்லாம ஹிஜாப் ஒரு நாலு செட்டு வாங்கணும், ஒரு டிராவல் பேக் வாங்கணும். அவங்க வந்து புனித மக்கா மதீனா போறதுக்குள்ள கை செலவுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும். இனி மக்கா போயிட்டு அங்கேருந்து ஜம்ஜம் தண்ணீர், பேரித்தம்பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. சின்ன சின்ன கிஃப்ட்டுகள் அங்க உள்ள புனித தன்மை வாய்ந்த ஜம்ஜம் நீரோட சேர்ந்து ஒரு பேரித்தம்பழம் கொடுத்தாலே போதும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து செலவுகள் இருக்கு. இப்ப வந்து முதல்ல நம்ம கொடுத்த தொகை வந்து பாஸ்போர்ட் எடுப்பதற்கும் ஆதார் கார்டு மாற்றி அமைப்பதற்கும் இந்த இங்க உள்ள இந்த இதர செலவுகளுக்கு தான் கொடுத்திருந்தாங்க. ரெண்டாவது இப்ப கொடுக்கக்கூடிய தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. இந்த பத்தாயிரம் ரூபாயை கதீஜா அம்மாவுடைய வகைக்கா வேண்டி சார்ட்டை கொடுக்குறேன். Kayalpatnam பஞ்சாயத்து ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. அது இல்லாம ஆறாம்பள்ளி தெருவை சேர்ந்த ஒரு பெண்மணி மூவாயிரம் ரூபாய், ஆக எட்டாயிரம் ரூபாய். ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து நம்ம அந்த பிளாஸ்க்கு கொடுத்தாங்கல்ல முபாரக் ஸ்டோர், அவர் ஓடி வந்து என்ன பண்ணாரு, ஆயிரம் ரூபாய் தந்து ஒரு மூதாட்டி இதை தர சொன்னாங்க, பேர்லாம் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஸோ ஒன்பதனாயிரம் ரூபாய் கையில இருந்துச்சு. அப்போ காக்காட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி போய் பார்க்க போறேன் சாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரொம்ப நாளா வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் கூட இணைஞ்சிட்டாங்க. அப்ப சொன்ன இந்த மாதிரி ஒன்பதாயிரம் ரூபாய் கையில இருக்கு, அதை கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ணணும், எப்பா ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பா அப்படின்னாங்க. ஸோ காக்கா ஒரு ஆயிரம் ரூபாய் தந்திருக்கிறாங்க. மொத்தத்துல இந்த பத்தாயிரம் ரூபாயை இந்த கதீஜா அம்மாவுடைய இந்த உம்ரா வழிச்செலவிற்காக இந்த தொகையை கொடுக்குறோம். அது இல்லாம ஹோமுக்கு செய்யக்கூடிய தொகைகள் வந்து தனியா வருது. சின்ன சின்ன சொற்ப தொகைகள், பெரிய அளவுல வராட்டாலும் சின்ன சின்ன சொற்ப தொகைகள் வருது. உதவின்னு பாத்தீங்கன்னா உணவுக்கு நிறைய பேர் ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு இருக்கு. இன்னும் உள்ளங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இதய கதவுகள் திறக்கட்டும். பெருவாரியான மக்களுடைய உதவி நிதி பொருளாகவும் பணமாகவும் இந்த ஹோமுக்கு வந்து இந்த ஹோம்ல இருக்கக்கூடிய எல்லா தேவைகளையும் பூர்த்தியாக்கி தலையாய கடமையான அந்த பில்டிங், அதாவது அந்த கட்டடமும் பூர்த்தி ஆகுறதுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றி சார்.
Thank you, thank you sir. Thank you, bye.
ஆமா, இது Kayalpatnam மக்கள் வந்து ஒன்னொன்னா தந்தது.
Thank you, thank you.
எனக்கு இதை வச்சிட்டு இருக்கிறது ஒரு பெரிய பொறுப்பா தெரியுது, சுமையா இருக்கு. ஸோ அப்பப்ப தந்து விட்டுட்டோம்னா ஒவ்வொருத்தரையும் வீடியோ எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. சார் இந்த இதோட இந்த பதிவோட இந்த வீடியோவை முடிச்சு விடுவேன். இனி கொடுக்கக்கூடிய நிவாரணம் வந்து இனி மொத்தமா கொடுத்து அந்த அம்மா வந்து உம்ராவுக்கு போகும்போது பாத்துக்கலாம். அது இல்லாம இந்த ஹோமுக்கு தனிப்பட்ட முறையில சிலவங்க உதவி செய்ய முன் வந்திருக்காங்க. அந்த உதவிகளையும் பெற்று தருவேங்கிற ஒரு உறுதிப்பாட்டோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த உதவியை செஞ்ச அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.